ஆச்சி டைம். ஆச்சி வீட்டில் இன்றைக்கி பீர்க்கங்காயில் ரசம் மாதிரி செய்ய போகிறேன். பீர்க்கங்காய் ரசம் தான். அந்த 2 பீர்க்கங்காய் கொஞ்சம் பெரிய சைஸ் அளவு வேக வச்சுட்டு, கொஞ்சம் ஒரு வேக்காடு ரொம்ப குறைய வேக வச்சுட்டு இது மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். 2 பீர்க்கங்காய்க்கு நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். வேக வச்ச தண்ணி, பீர்க்கங்காய் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் போல், வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரே ஒரு தக்காளி. இப்போ நம்ம செய்வோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலையை நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். கீழே போட்டுருங்க பிள்ளைங்க. நான் இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம மஞ்சத்தூள் முதலே போட்டிருக்கோம். இப்போ மிளகாத்தூள் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுவோம். தக்காளி, வெங்காயம். நம்ம உப்பு நம்ம என்ன கிண்ணத்தில் வைக்கிறோமோ அந்த கிண்ணத்தை அளவு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும். அந்த கிண்ணத்தோட அளவு தெரியும் நம்ம எவ்வளோ டெய்லி யூஸ் பண்ணணும்னு. அந்த புளி தண்ணியை ஊற்றிடுவோம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்க முடியாது. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த காலத்தில் எங்கள் மாமியார் செய்வாங்க, அதை இப்போ நான் செய்வேன். அந்த வேக வச்ச தண்ணி, வேக வச்ச தண்ணி அதையும் ஊற்றிக்குவோம். இது இப்போ நல்லாயிருக்கு, திக்காகவே இருக்குது. இந்த பீக்கங்காய் கொலகொலப்பு இருக்கிற வச்சு திக்காகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட இந்த வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சாதத்தில் போட்டு சாப்பிட தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி. அவ்வளோதான். ஒரு சவுண்டு வந்தோடனே எடுத்துடலாம். மிளகா வாடையெல்லாம் போயிடும். பீர்க்கங்காய் ரசம் ரெடி ஆகிட்டு நம்ம ஒரு சவுண்டு வச்சு எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பால் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காய் போல் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம் டேஸ்ட்டுக்காக. இதை ஊற்றி சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் உடம்புக்கு நல்லது.
பின்னால பிறக்க போற குழந்தைக்கு 6 மாசத்துக்கு பால் இருக்கணும்னா இந்த பூண்டு லேகியத்தை இப்பவே அவளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. வீட்டுல யாராச்சும் மாசமா இருந்தா. இதோ இப்ப பால், இந்த உரிச்ச பூண்டை போட்டுருவோம். அந்த பூண்டு நல்லா வெந்து நான் அந்த கரண்டியாலேயே நல்லா மசிச்சுட்டேன். இந்த சீனா கல்கண்டை போட்டுருவோம். அது ஒரு அல்வா பதத்துல வரும். கொஞ்சமா நெய் எடுத்து அப்படி போட்டா போதும். இது நல்லா இந்த பூண்டு லேகியத்தை பண்ணிட்டு காலையில ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை.
பீர்க்கங்காய் ரசம் ரெடி ஆகிட்டு நம்ம ஒரு சவுண்டு வச்சு எடுத்துட்டோம். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பால் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காய் போல் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம் டேஸ்ட்டுக்காக. இதை ஊற்றி சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் உடம்புக்கு நல்லது.